இந்த வேகமான வாழ்க்கை முறையில் எதிர்காலத்தில் நிதி ரீதியாக தயாராக இருப்பது ஒரு அவசியமான தேவையாகும். குழந்தைகளின் கல்வி அல்லது ஓய்வூதிய தேவைகள் என எதுவாக இருந்தாலும் சேமிப்பு என்பது மிகவும் அவசியம். அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் தபால் அலுவலக தொடர்பு வைப்புத் தொகை திட்டம் என்பது சிறு மற்றும் நடுத்தர வருமானம் ஈட்டுபவர்கள் படிப்படியாகவும் பாதுகாப்பாகவும் அந்த சேமிப்பை உருவாக்க உதவும். ஆர்டி அல்லது தொடர் வைப்புத் தொகை என்பது ஒரு வகையான சேமிப்பு திட்டமாகும். ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகை வங்கி அல்லது தபால் நிலையத்தில் டெபாசிட் செய்யப்படுகிறது. காலப்போக்கில் இந்த தொகை வட்டியுடன் வளர்ந்து முதிர்ச்சியின் போது ஒரு மொத்த தொகையாக வழங்கப்படுகிறது. தபால் நிலையங்களில் இயங்கும் இந்த தொடர் வைப்புத் தொகை என்பது அரசாங்க உத்தரவாதத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்க வைப்புத் தொகை என்பது கிடையாது. ஒருவர் நூறு ரூபாயிலிருந்து இந்த திட்டத்தை தொடங்கலாம். உதாரணத்திற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்தால் முதிர்ச்சியின் பொழுது ஏழு லட்சத்து பதிமூன்று ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தொன்பது ரூபாய் பெறுவீர்கள். ஜூலை முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலாண்டு தபால் அலுவலக ஆர்டிக்கான வட்டி விகிதம் ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதமாகும். இது காலாண்டுக்கு ஒருமுறை கூட்டு வட்டியாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் மாத சம்பளம் வாங்கும் ஊழியர்கள், சிறு வணிகர்கள் மற்றும் தங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை தொடர்ந்து சேமிக்க விருப்பம் தொழிலாளர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.